முன்பு மன்மதன் தனது புஷ்ப பாணத்தைப் பரமசிவன் மேல் பிரயோகித்த பொழுது அது அவரது ஹூங்காரத்தினால் தடை பெற்றுத் திரும்பியது. மன்மதனும் இறந்தான். அவன் இறந்தானாயினும் அவன் எறிந்த பாணம் பரமசிவன் மேல் விழத் திறனற்று இவள் மேல் ஆழப் பாய்ந்து துன்புறுத்தியது. பரமசிவன் மறுத்தது முதல் இவளுக்கு அவரிடம் காதல் அதிகமாயிற்று. குளிர்ச்சிக்காக இவள் நெற்றியில் பூசிய சந்தனமும் சரீர உஷ்ணத்தினால் உலர்ந்து பொடியாகி அவளது முன்னுச்சியில் பதிந்து அதை மங்கிய வெண்ணிறமாக்கியது. பனிப் பாறைகளில் இருந்தாலும் இவளுக்குச் சுகம் உண்டாகவில்லை. இவள் தனது வருத்தத்தை மறந்திருக்கவும் பொழுது போக்கிற்காகவும் பரமசிவனுடைய வீரச் செயல்களை வர்ணிக்கின்ற பாடல்களைப் பாட ஆரம்பிப்பாள். அவ்வாறு பாடத் தொடங்கும் பொழுது உணர்ச்சி மிகுதியினால் இவள் குரல் தழுதழுத்துச் சொற்கள் முழுவதும் உச்சரிக்கப்படாமல் இருக்கும். இந்த நிலையில் இவளைக் காண்கின்ற சிநேகிதிகளும் இவளுக்காக வருந்திக் கண்ணீர் விடுவார்கள். காதல் நோயினால் இவள் தூங்குவதும் இல்லை. இரவின் பின் பாதியிலே ஒரு கணமே தூங்க முற்படுவாள். அப்பொழுதும் சிவபிரானைக் கனவில் கண்டு அவர் தன்னைவிட்டு எங்கோ செல்வது போல் கருதி எங்கே செல்கின்றீர் என்று கூறிப் பிதற்றுவாள். அங்கு அவர் இல்லாத பொழுதும் அவரை அணைத்துக் கொள்ள முற்பட்டுக் கண்விழிப்பாள். எங்கும் தேவரீர் இருப்பதாக அறிந்தவர் கூறுவதால் என் மனத்திலும் தாங்கள் இருக்க வேண்டுமே. என் மனத்திலிருந்து கொண்டே நான் உன்னிடம் காதலுடையவள் என்பதை நீர் ஏனோ அறியாமலேயிருக்கின்றீர் என்று சொல்லி இப்பேதைப் பெண் தன் கையினால் எழுதிய பரமசிவனது உருவத்தைத் தனிமையில் நிந்தித்தாள். பரமசிவனை அடைய விரும்பிய இவள் அதற்கான உபாயங்களை யோசித்தாள். வேறு உபாயம் எதுவும் அவளுக்குப் புலப்படவில்லை. தவம் ஒன்றே தகுந்த வழியாகும் என்பதை உணர்ந்து தந்தையின் அனுமதி பெற்று தவம் செய்வதற்காக இந்த வனத்திற்கு எங்களுடன் வந்தாள். இதோ தெரிகின்ற இம்மரங்கள் எல்லாம் பார்வதி இங்கு வந்த பின் அவள் கையாலேயே நடப்பட்டன. அவைகள் இப்பார்வதியின் தவத்திற்குச் சாட்சிகள் போன்றவை. அதிக அறிவற்ற இம்மரங்கள் கூட பார்வதியின் கஷ்டத்தைக் கண்டு இரங்கியவை போல் பலனளித்து விட்டன. ஆனால் பார்வதியின் மனோரதமோ முளைப்பதாகவும் இல்லை. அது எப்பொழுது முளைத்துத் துளிர்த்துக் கிளைத்துப் பூத்துக் காய்த்துப் பழுத்துப் பலனளிக்குமோ தெரியவில்லை. பார்வதி தவத்தால் இளைத்திருக்கின்றாள். இவளைப் பார்க்கின்ற தோழியர் யாவரும் கண்களில் நீர் மல்கக் காண்கின்றனர். மழையின்மையால் கஷ்டப்படுகின்ற நிலத்திற்கு மழை அளித்து அருள் புரியும் இந்திரன் போல் தவத்தால் இளைத்து வருந்தும் பார்வதிக்கு பரமசிவன் எப்பொழுது அருள் மழை பொழிவாரோ நான் அறியேன். பார்வதியின் கருத்தையும் பிரம்மசாரியின் எண்ணத்தையும் நன்கு அறிந்த தோழி எதையும் ஒளிக்காமல் உள்ளது உள்ளபடி கூறவே பிரம்மசாரியின் வேஷத்தில் வந்த பரமசிவன் மிக மகிழ்ச்சியடைந்தாராயினும் தனது மகிழ்ச்சியை வெளிக்காட்டாதபடி பார்வதியை நோக்கி உன் தோழி கூறியது உண்மையோ விளையாட்டோ எனக் கேட்டார்.
பார்வதி விரல்களை ஒன்று சேர்த்துக் குவித்து அஞ்சலி செய்தாள். அப்பொழுது அவள் கை தாமரை மொட்டுப் போல் காணப்பட்டது. ஜபமாலையை நுனிக்கையில் வைத்துக் கொண்டு என்ன சொல்வது என்பதை நன்கு ஆலோசித்துச் சில வார்த்தைகளாலேயே தனது கருத்தைத் தெரிவிக்க விரும்பிச் சிறிது நேரத்தில் பேச ஆரம்பித்தாள். வேதமறிந்தவரே! தாங்கள் கேள்வியுற்றதெல்லாம் உண்மையே. சிவபிரானுடைய மனைவியாயிருத்தல் என்ற பெரும் பதவியை விரும்பித் தவம் செய்கின்றேன். நான் செய்கின்ற தவம் அதை அடைவதற்குரிய சாதனமாகுமோ? கிட்டாத பொருளில் ஆசை வைப்பது கூடாததே என்றாலும் ஆசைக்கு ஓர் அளவும் இல்லை. இப்பொருள்தான் என்பதும் இல்லை. ஆசை எதையும் தனக்குரிய பொருளாகக் கொள்ளும் தன்மையுடையதாதலால் நான் பரமசிவனை அடைய விரும்புகின்றேன். பிரம்மசாரி பதில் கூறினார். பார்வதி! பரமசிவனை நான் நன்கு அறிவேன். மன்மதனை அவர் எரித்ததன் மூலம் நீயும் நன்கு அறிவாய். இவ்வுலகமும் அவரை நன்கு அறியும். உன் காதலை அவர் லக்ஷியம் செய்யவில்லை என்பதை அறிந்தும் நீ அவரையே மறுபடியும் விரும்புகின்றாய். அவர் அருவருக்கத்தக்க காரியங்களைச் செய்து சந்தோஷிப்பவர். அவரைப் பற்றி நினைக்கின்ற என் மனம் உனது விருப்பத்தைச் சிறிதும் ஆமோதிக்க மறுக்கின்றது. உனக்குச் சிறிதும் தகாத பரமசிவனிடத்தில் பற்று வைத்திருக்கிறாய். கணவன் மனைவியின் கையை விவாக காலத்தில் முதல் முதல் பிடிக்கின்றான் என்பது எல்லோரும் அறிந்ததே. மங்கள நூல் கட்டியுள்ள உன் கரத்தை பாம்பு சுற்றிய தன் கையினால் பரமசிவன் பிடிப்பாரே! உனக்கு அப்பொழுது அச்சம் உண்டாகாதோ? நீ அதை எவ்வாறு சகிப்பாய்? நீ அவருடன் இருந்து வாழ்வதைப் பற்றி யோசிக்கும் முன் கைப்பிடிக்கும் காலத்திலேயே வரும் கஷ்டங்களை யோசித்துப் பார். யானைத் தோலுக்கும் பட்டு வஸ்திரத்திற்கும் என்றேனும் பொருத்தமுண்டோ? நீ விவாக காலத்தில் அன்ன உருவம் பதித்த வெண்பட்டுச் சேலை உடுத்தியிருப்பாய். அவர் இரத்தம் சொட்டும் யானைத் தோலை உடுப்பார். பொருத்தமில்லாப் பொருள்கள் ஒன்று சேர்வது எப்படி? இதை ஒரு கணமேனும் நீயே யோசித்துப் பார். உன்னுடைய பாதம் விசாலமான அறைகளில் புஷ்பங்களின் மேல் நடந்து பழகியது. செவ்வர்ணம் தீட்டப் பெற்று அழகாய் உள்ளது. நீ நடக்கும் பொழுது செவ்வர்ணச் சுவடுகள் அவ்வறைகளிலே பதியும். நீ சிவபிரானைக் கல்யாணம் செய்து கொண்டால் அவருடைய வாசஸ்தலமான சுடுகாட்டில் பிணத்தின் தலைமயிர் இறைந்து கிடக்கின்ற தரையில் நடக்க வேண்டி நேருமே! உன் சத்ரு கூட உனக்கு அப்படிப்பட்ட கஷ்டம் நேரும்படி விரும்ப மாட்டான். அவ்வளவு கொடியது நீ சிவபிரானை விவாகம் செய்ய விரும்புவது. நாங்கள் இத்தகைய இழிநிலை உனக்கு வருதலை விரும்புவோமா?
சிவபிரான் சுடுகாட்டில் சிதைகளில் உள்ள சாம்பல் பொடியைத் தம்முடலிலும் மார்பிலும் அணிகின்றார். இப்பொடிதான் அவரிடம் எளிதிலே கிடைப்பது. நீ அவரை மணந்து வாழும் பொழுது அச்சாம்பல் பொடி உன் உடலிலும் படுமே. இதைக் காட்டிலும் பொருத்தம் இல்லாதது ஒன்று உண்டா? உன் உடல் சிறந்த சந்தனத்தைப் பெறவன்றோ தகுதியுடையது. சிதை பிணம் கொளுத்த சுடுகாட்டில் அடுக்கியுள்ள விறகுத் தொகுதி, அவ்விறகு எரிந்தபின் இருக்கும் சாம்பலை சிவபிரான் அணிகின்றார். அவரை அணைத்துக் கொள்பவர்களுக்கு எளிதில் கிடைப்பது சாம்பல்தான். முதன் முதலிலேயே உமக்கு மற்றொரு அவமானமும் காத்திருக்கின்றது. மணமான பின் உனது அழகிற்கும் குலத்திற்கும் செல்வத்திற்கும் பொருந்த நல்ல ஒரு யானையின் மேல் உட்கார வைத்துப் பரமசிவன் உன்னைத் தம்மிடத்திற்கு அழைத்துப் போனால் நன்றாக இருக்கும். ஆனால் அவ்வாறு செய்ய மாட்டார் அவர். தமது கிழ எருதின் மேல் உட்கார வைத்து உன்னை அழைத்துப் போவார். அப்பொழுது ஊரிலுள்ள ஜனங்கள் உன்னைக் கண்டு வாய்விட்டுச் சிரிக்க மாட்டார்கள்தான். ஆனால் அவர்களின் முகத்தில் பரிகாசத்தைக் காட்டும் புன்னகை தோன்றும். இந்த அவமானத்தை நீ எவ்வாறு பொறுத்துக் கொள்வாய்? பரமசிவனை அடைந்த சந்திரகலை முன்பே வருந்தும் நிலையை அடைந்தது. உனக்கு எவ்விதத்திலும் தகாத பரமசிவனைக் கணவனாக அடைய விரும்புவதால் நீ இப்பொழுது வருந்தத்தக்க நிலையை அடைந்தாய். பார்வதிக்கு இந்த நிலை வந்ததே என்பர் உலகினர். உலகத்திலே நல்ல நிலையில் இருக்க வேண்டிய இரண்டு பொருள்கள் கெட்டனவே என எண்ணி ரசிகர்கள் வருந்துவர். அழகு, நற்குடிப்பிறப்பு, செல்வம் இவைகள் எல்லாம் தாம் தேடுகின்ற வரன்களிடத்தில் உள்ளனவா எனப் பெண்ணும் பெண்ணின் தாய் தந்தையரும் அறிந்து விவாகம் செய்வார்கள். இவை வரன்களுக்கு முக்கியமாக இருக்க வேண்டிய குணங்கள். இம்மூன்றும் இல்லாவிடினும் ஒன்றாவது அவசியம் இருக்க வேண்டும். பரமசிவனிடத்தில் ஒன்று கூட இல்லை. கண்கள் மூன்று. அவையும் விகாரமானவை. அவர் பிறந்த குலம் யாரும் அறியார். வஸ்திரம் கூட இல்லை அவருக்கு. திசைகளே அவரது உடை. எனவே தகாத ஆசையை விட்டுவிடு. கெட்ட காரியங்களில் பற்றுடன் சுடுகாட்டில் வசிக்கும் பரமசிவன் எங்கே? நல்வாழ்வுக்கான சுப லக்ஷணங்களையுடைய நீ எங்கே? உங்கள் இருவருக்கும் பொருத்தம் சிறிதும் இல்லை. யாகத்திலே பரிசுத்தமான யூபஸ்தம்பத்திற்குச் செய்கின்ற பூஜையை மயானத்திலுள்ள சூலத்திற்குச் செய்யப் பெரியோர் ஒப்பார். யூபத்தின் பூஜை போன்ற நீ ஸ்மசான சூலம் போன்ற பரமசிவனை அடைவதை யாரும் சம்மதிக்க மாட்டார்கள். இவ்வாறு பிராமண வேஷத்தில் வந்த பரமசிவன் அவள் எண்ணத்திற்கு மாறாகப் பேசும் பொழுது பார்வதி மிகவும் கோபம் கொண்டாள். அவள் உதடு துடித்தது. கடைக்கண்கள் சிவந்தன. கொடி போன்ற புருவத்தைக் கோபத்தால் நெரித்து அவமதிப்புத் தோன்றச் சிறிதே தலை சாய்த்து அவரைப் பார்த்தாள்.